எட்டாம் பாவகத்தை பற்றி நாம் ஒரு நிலையில நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட அது லக்ன பாவகத்தின் அடிப்படையில வரணும். ஒரு மனிதன் என்ன செய்து பிழைப்பான்? தசம பாவகம், தசம் பத்து. ஒரு மனுஷன் என்ன தொழில் செஞ்சு பிழைப்பான், வேலை செய்து பிழைப்பான் என்பது ஆறாம் இடம் என்றாலும் கூட இரண்டு ஆறு பத்தாம் இட முனைகள், இரண்டு ஆறு பத்தாம் இட முனைகள். இந்த குருவின் தொடர்பு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். குரு ரெண்டாம் இடத்துல இருந்தார்னா ஆறு பத்தை பார்ப்பார், அந்த ட்ரையாங்கிள் வந்துடும். அப்ப இந்த ட்ரையாங்கிள் ஒரு மனிதனுக்கு வலிமையாக இருந்து இரண்டு ஆறு பத்தாம் பாவகங்கள் வலிமையாக இருந்து ஒரு மனிதன் அவன் வேலைக்காரனாக இருப்பானா ஆறாம் பாவகம், அவனுக்கு வேலைக்காரர்கள் இருப்பார்களா பத்தாம் பாவகம். jothidam மிக நுணுக்கமான jothidam. அவன் வேலைக்காரனாக இருப்பானா ஆறாம் பாவகம், அவனுக்கு வேலைக்காரர்கள் இருப்பார்களா பத்தாம் பாவகம். இந்த இரண்டு பாவகங்களின் மூலமாகத்தான் ஒருவன் பணம் என்கின்ற தனம் என்கின்ற வகையை சம்பாதிக்கலாம். அப்ப அந்த பத்தாம் பாவகம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாவகம்.